பல்லாவரம் அடுத்த பம்மலில் முகல் பிரியாணி தயாரிக்கும் கிச்சனில் மின்சாரம் தாக்கி எலக்ட்ரீஷியன் மற்றும் கடை ஊழியர் ஆகிய இருவர் உயிரிழப்பு. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் விஸ்வாசபுரம் பகுதியில் முகல் பிரியாணி கிச்சன் உள்ளது. இங்கு பிரியாணி கடையில் வேலை செய்யும் ஊழியர்கள் தங்கியுள்ளனர். நேற்று இரவு அறையில் மின் இணைப்பு இல்லாததால் எலக்ட்ரீசியன் மணிகண்டன் என்பவரை அழைத்து சரி செய்ய பார்த்துள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக மணிகண்டனுக்கு மின்சாரம் தாக்கி துடிதுடித்துள்ளார். அவரை காப்பாற்ற பிரியாணி மாஸ்டர் பார்த்திபன் சென்றுள்ளார். அவருக்கு மின்சாரம் தாக்கி இருவரும் பரிதாபமாக இறந்துள்ளனர். தகவல் அறிந்து சென்ற சங்கர்நகர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தாம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்த இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.